மிகச்சிறந்த ஒரு ஊன்றுகோல், அவருடைய வழிகாட்டி, அவருடைய ஆஸ்தான குரு யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம நடேசன் ஐயா தான். அவர் வந்து பேசுமாறு கேட்டுக்கிறேன்.
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இந்த ஐம்பெரும் விழாவை சிறப்பாக நடத்தி இந்த விழாவினுடைய தலைமையேற்று நடத்தியிருக்கும் நமது செயற்பொறியாளர் பழனிசாமி அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தந்தை மகற்காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்று வள்ளுவம் சொல்லுவது போல் இன்று நான் மிக மிக மகிழ்ச்சி அடைந்தேன். எனது பொறியாளர் நாங்கள் இருவரும் ஈரோடு மாவட்டத்திலே நான் உதவி செயற்பொறியாளர், காங்கேயம் தொகுப்பு பேரூராட்சிகளிலே இவர் உதவி பொறியாளர், அப்படி பணியாற்றி இன்று பதவி உயர்வுகள்லாம் பெற்று நான் பணி விட்டு பணி ஓய்வு பெற்றுவிட்டேன். அப்பொழுது நான் அவருக்கு சொல்வேன், நாம் எங்கிருந்தாலும் பொறியாளர்கள் எல்லாத்தையும் செய்வார்கள் என்ற ஒரு தத்துவத்தை ஏற்று நிற்க வேண்டும். பொறியாளர்கள் நிர்வாகம் செய்ய மாட்டார்கள், பொறியாளர்கள் வந்து தேர்தல் நடத்த மாட்டார்கள், எல்லாமே நிர்வாகத்தில் இருக்கிறவங்க தான் நடத்த முடியும் அப்படி என்று ஒரு இன்றும் அது வந்து நிர்வாகத்தில் உண்டு. ஆனால் நாங்கள் ஈரோடு மாவட்டத்திலே நாங்கள் பணியாற்றும் பொழுது இப்பொழுது நம்ம நகராட்சிகள் துறை செயலராக உள்ள திரு கார்த்திகேயன் சார் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களை பார்த்து, உங்கள் பேரூராட்சி எலெக்ஷனை நீ பொறியாளர்களை வச்சு உன்னால் நடத்த முடியுமா, இந்த யூஓகள்லாம் தப்பு பண்ணுறாங்க, ப புரிய மாட்டேங்குது அப்படின்னார். நான் பழனிசாமி கலெக்டர் இப்படி கேட்குறாங்க, நம்ம என்ன பதில் சொல்கிறதுனா, சார் நீங்கள் எடுங்க சார், கலெக்டர்கிட்ட பேசி எடுங்க சார், நான் எலெக்ஷனை நாம் நடத்தி காட்டுவோம் சார், எங்களையெல்லாம் நீங்கள் ஆர்வமாக போடுங்க சார் அப்படின்னு உறுதி எடுத்தது மேலே மிகப்பெரிய பயத்தோடு நான் அந்த பொறுப்பை மாவட்டத்திலே ஏற்றுக்கொண்டு அனைத்து பேரூராட்சிகளும் எனக்கு கீழ் பணியாற்றிய பொறியாளர்களை ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ஆக நான் போட்டு எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் இல்லாமல் ஐம்பத்தி ஒன்பது பேரூராட்சிகளிலும் எலெக்ஷனை நடத்தி முடித்தோம். அதற்கு அப்பொழுதே சொன்னேன், நீங்கள் என்றும் உயர்ந்து நின்று நிர்வாகமாகட்டும் அல்லது இன்னும் எந்த துறையாகட்டும் எதில் வேண்டுமானாலும் நீங்கள் இறங்குங்கள், மனிதனுக்கு துணிவு ஒன்றே வேண்டும்.
பொது அறிவு ஒன்றே வேண்டும், படிப்புங்கிறது உயர்வானது, அதை நீ இன்னும் தொடர்ந்து படி அப்படின்னு நாங்கள் அன்று உருவாக்கியதை இன்று என் கண் முன்னால் அவருடைய செயல்கள், அவருடைய கொடைத்தன்மை, அவருடைய பண்பு, அவரை அனைவரும் பாராட்டுவதை பார்த்து ஒரு தந்தை அடையும் மகிழ்ச்சியை நான் இன்று அடைந்தேன். அதற்கு அவருக்கு இன்னும் ஊக்கப்படுத்தி இன்னும் அவர் சிறப்புற நடத்தி அவருடைய வாழ்நாள் இந்த நாடு அவருக்கு என்ன செய்தது என்றதை விட இந்த நாட்டிற்கு நான் இவ்வளவு செய்துள்ளேன் என்று பட்டியலிட இறைவன் அவருக்கு அருள் பாலிக்கட்டும் என்று வேண்டி எனது சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் கல்வியாளர் ஜே கோவிந்தராஜ்.